News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். நீர் வழி படூஉம் நாவலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் திரு தேவிபாரதி அவர்களை தான் நம்ம இன்னைக்கு சந்திச்சு நேர்காணல் எடுக்க இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீர்வழி படூஉம் நாவலுக்காக சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்ட அந்த நொடி உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது சந்தோஷமாக இருந்தது. அந்த டைமில் என்னுடைய குடும்பத்தில் எல்லோருமே சந்தோஷப்பட்டாங்க. இது மகிழ்ச்சியான தருணம். அந்த ச எந்த சந்தோஷமும் இல்லை. சாகித்ய அகாடமி அறிவிக்கப்பட்டவுடனே எனக்கு ஏற்பட்டது முதல் பரவசம். படைப்புக்காக இந்தியாவின் மிக உயர்ந்த விருது வாங்குறது பெருமைக்குரிய விஷயம் நினைக்கிறேன். அதுதான் எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால இந்த மகிழ்ச்சி ஏ- ஏற்பட்டிருக்கு. இது வந்து ஏன்னா விருதுகள் வரும், நிறையா வரும். இந்த சாகித்ய அகாடமி விருது அதுக்கு தனிப்பட்ட ம மதிப்பு இருக்குது. அந்த அகாடமியில் அந்த அதை பற்றி பேசுறதுக்கு நிறைய இருப்பாங்க. சாகித்ய அகாடமி விருது வாங்குவர் அப்படின்னா அதை பற்றி கவனிப்பாங்க கவனிப்பாங்க கவனித்து ரைட்டர்ஸும் இவங்களும் வாசகர்களும் கவனிப்பாங்க, பேசுவாங்க, உரையாடுவாங்க. அது முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன்.
உங்களோட இயற்பெயர் வந்து ராஜசேகரன். தேவி பாரதிங்கிறது ஏன், யார் வச்ச பேரு?
இல்லை இல்லை இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு புனைவர் வச்சுக்காங்க.
நீங்களா வச்சுக்கிட்டீங்களா?
அது அவங்க உங்களுடைய தேர்வு. இப்போது நான் எதுக்காக ஒரு புனை பாரதி அப்படிங்கிற பேர் எனக்கு பிடிச்ச பேர் பாரதி. அவருடைய படைப்புகள் இருக்கும். எனக்கு பாரதி பிடிச்ச பேர். பல வருடங்களாகவே பாரதி பற்றி பாரதியை வாசிக்கிறேன், எழுதுகிறேன். பாரதியுடைய கிட்டத்தட்ட எல்லா படைப்பையும் படிச்சிருக்கேன். ஆனால் பாரதியோடைய பேர் அப்படிங்கிறது வந்து எனக்கு முக்கியம்.
அந்த தேவி பாரதிங்கிறது எப்படி உங்களுக்கு கனெக்ட் ஆச்சு? நீங்களா?
ஆக்சுவலாக அது வந்து ஒரு ஒரு பால்யகால தோழி.
ஓ, அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப கேட்டேன்.
ம்
ஸோ அப்போ அந்த பாரதிக்கு ஓகே, தேவிக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு.
பால்யகால தோழி. கதையெல்லாம் இல்லை, சின்ன வயசு பா அந்த பொண்ணு பள்ளி பருவத்தில் இருக்கும்போது ஒரே பள்ளி கிடையாது, ஆரம்ப பள்ளி ப படிச்சிருக்க டைமில் ஏற்பட்டது. அதுக்கு ஓ ஓ அர்த்தமும் கிடையாது.
இப்போ இந்த நீர்வழி படூஉம் நாவலுக்கான அந்த மைய கரு எந்த புள்ளியில எழுதணும்னு நினைச்சீங்க?
ம் ம்
இது இந்த ஒரு சம்பவம் இருக்கும், இல்லை உங்களுக்கு ஒரு சிந்தனை இருக்கும். இப்போ நீங்க சொன்னீங்க இருபத்தெட்டு வருஷமா நான் நொய்யலுக்காக உழைப்பு போட்டிருந்தேன்ட்டு. இது நீர்வழி படூஉம் எழுதுறதுக்கான கரு எங்கிருந்து கிடைச்சது? எவ்வளவு நாளாச்சு இதை எழுதி முடிக்கிறதுக்கு?
நீர்வழிப்படும் வந்து ஆக்சுவலாக கிட்டத்தட்ட என்னோடய குடும்ப நன் உறுப்பினர்கள் சார்ந்த கதை.
ம்.
அந்த க கதையில் வரக்கூடிய பாத்திரங்கள் எல்லாமே அசரான பாத்திரங்கள்.
ஓ
நீங்கள் சொல்கிற காரமாமான ஒரு பாத்திரம் இந்த நாவலில் முக்கியமான பாத்திரம். காரமாமா வந்து என்னுடைய சொந்த தாயோட வாழ்ந்தவர்,
ஓ
எங்கள் மாமாவோட வா வாழ்ந்தவர். அவர் பேரே அதுதான், காரு தான்.
ஓ
அப்புறம் பிறகு எங்கள் அம்மா, எங்கள் பெரியம்மா எல்லாருமே காரமாமாவோட வாழ்ந்தவங்க. இந்த இது என்னென்னா, ஆனால் அது வேறு விதமாக மாறுது. என்னென்னா, ஒரு படைப்புங்கிறது ஒரே ஒரு அடுக்கை தா தாண்டணும். அந்த அடுக்கு அடுக்கை தாண்டி ஒரு படைப்பாக மாறுறது அப்படிங்கிறது விஷயம் இருக்குல்ல. அந்த படைப்பாக மாறுறதுக்கான உழைப்பை நான் கொடுத்தேன். அந்த அந்த உழைப்பு தான் காரணம்.
எவ்வளோ நாள் ஆச்சு உங்களுக்கு இந்த நாவலை எழுதி முடிக்கிறதுக்கு?
எட்டு மாதம்.
ஓகே, நீங்க நாலு நாவல் எழுதியிருக்கீங்க.
எட்டு மாதம். ம்
நாலு நாவல்லையே இதுதான் குறைந்தபட்ச காலத்தில் எழுதப்பட்ட நாவலா?
இல்லை, நிலைத்தன்மை நிலைத்தன்மை தான் ரெண்டு மாதத்தில் எழுதி முடி முடிச்சது.
ஓகே.
ஆனால் எல்லாவற்றுக்கும் பின்னாலும் எனக்கு அந்த வாழ்க்கை சார்ந்த அனுபவம் இருக்குது. நிலைத்தன்மையை பற்றி பேசுனீங்கன்னா அந்த அந்த வாழ்க்கை சார்ந்த அனுபவம், அந்த அனுபவம் தான் எழுத்தாக மாறுது. அதை திரட்டி அந்த வாழ்க்கையை உருவாக்குறது அது ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் தான் இதில் நடந்திருக்கு.
இப்போ பொதுவாகவே உங்க எழுத்து முழுக்கவே உங்களோட வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை மையப்படுத்தியும் உங்களோட சுற்றுப்புறத்தை மையப்படுத்தி தான் எழுதியிருக்கீங்க.
இல்லை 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 அப்படி சொல்ல முடியாது.
ஓ,
ஏன்னா நான் எழுதின பல சிறுகதைகளும் நாவல்களும் அப்படி கிடையாது.
ஓகே.
அதுதான் ஷிஃப்ட் ஆகிறது. ஒரு ஒரு எழுத்தாளன் வந்து தன்னுடைய ப படைப்புகளினுடைய கருக்களை க கருவை உருவாக்கணும். அதுக்கு பிறகு வேறு விதமாக மாறும், வேறு வ- வடி வடிவங்களை எடுக்கும். அப்புறம் இது நான் எனக்கு ஒரு சமூக பார்வை இருக்குது. இந்த சமூக பார்வை மு முக்கியமானது. அந்த சமூக பார்வை தான் என்னுடைய எழுத்தை தி- தீர்மானிக்கிறது. அந்த சமூக பார்வையிலிருந்து தான் என்னுடைய எழு- எழு- எழுத்து உ- உருவாகுது.
ஓகே, நாலு நாவல் எழுதியிருக்கீங்க.
ம்
இப்போ விருது பெற்ற சாகித்ய அகாடமி விருது பெற்ற நீர்வழிப்படுவோம் நாவல் எவ்வளோ ஸ்பெஷல் நினைக்கிறீங்க மற்ற மூணை காட்டிலும்?
ம் ம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து எனக்கு மிக நெருக்கமான ஒரு வாழ்க்கை. இந்த நாவலை சீக்கிரம் எழுதியிருக்கலாம். ஆனால் இந்த நாவல் உருவாகிறதுக்கு பல வருஷங்கள் ஆச்சு. மனதளவில் உருவாகிறதுக்கு பல வருஷங்கள் ஆச்சு. அந்த பல வருஷங்கள்லேருந்து அப்புறம் அது ஒரு நாவலாக ஷிஃப்ட் ஆகுது. அந்த நாவலை ஷிஃப்டாக தருணம் இருக்கு இல்லையா, அப்போ தான் ஒரு நாவலை ஒர்க் பண்ணுறேன். அதுதான் அந்த தருணம்.
இப்போது நம்ம ஒரு ஒரு கதையோ ஒரு நாவலோ எழுதையில நம்ம ஒரு மைய புள்ளியை வச்சுக்கிட்டு இது இப்படி தான் முடிக்கணும், இந்த நாவல் இந்த கருத்தை தான் சொல்கிற மாதிரி அமையணும்னு நினைப்போம். நீங்க இந்த நீர்வழிப்படுவோம் எதை ப்ரொஜெக்ட் பண்ணணும், இந்த நாவல் படிச்சு முடிக்கையில இந்த உணர்வை கடத்தி இருக்கணும் அப்படின்னு ஒரு நினைச்சிருப்பீங்கல்ல, என்ன இது இந்த நாவல் மூலியமா என்ன சொல்ல வரணும்னு நினைச்சீங்க?
என் எதுவுமே சொல்ல நினைக்கல, விரும்பல. அது ஒரு படைப்பாக அப்படி உருவாகிறதில்ல. என்னுடைய எந்த நாவலும் அப்படி உருவானது கிடையாது. ஒரு நாவலை எதேச்சையாக வர்ற விஷயம், எதேச்சையான வாழ்க்கையிலேருந்து எதேச்சையாக வர்ற விஷயம். ஆனால் அதுக்கு பிறகு படைப்பு சார்ந்த உத்தி, ப- படைப்பு சார்ந்த உத்திகள் இருக்குது. இந்த உத்திகள் நிலைத்தன்மை இருக்கும், நடராஜ மகாராஜ இருக்கும், நீள்புலி படையும் இருக்கும், நொய்யிலையும் இருக்கும். இது உத்தி சார்ந்த விஷயம் இல்லை. ஒரு படைப்பை ஒரு ப- ப- ஒரு படைப்புங்கிறதே வந்து ம், மொழி சார்ந்த விஷயம். அந்த மொழி எப்படி உருவாதுங்கிற விஷயம். இது வந்து நீங்கள் புதிரான விஷயம் கூட. ஆஹ், ஒ- ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் அந்த உ- இது மாறுபடும்.
இந்த நீர்வழிப்படுவோம் எதை மையப்படுத்தி எதுவும் நினைச்சீங்க? ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை முறையை பத்தியா, வறுமையை பத்தியா, உறவு சிக்கல்களை பத்தியா, இல்லை என்ன விஷயம்? நீங்க க கதை வந்து நம்ம ஏதோ யோசிக்கிறோம், எது எழுதுறோங்கிறது நம்ம கையில இல்லை. ஆனா என்ன சொல்ல வரணும் இந்த நாவல் மூலியமா நினைச்சீங்கன்னு கேட்குறேன்
இல்லை, அடிப்படையில் கொங்கு பகுதியில் இருக்க குடிநாயகர்களை பற்றிய கதை. அ- அப்படி மட்டும் சொல்ல முடியாது.
யோசிச்சுட்டு.
ஆமாம், அப்படி மட்டும் சொல்ல முடியாது.
ஓ, ஓகே.
அடிப்படையில் அதுதான். ஆனால் இந்த குடிநாவதர் சமூகத்தில் வாழ்கிறவங்களுடைய வாழ்க்கை கிடையாது. இது பொதுவான ஒரு மனித சமூகம் எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள். இப்போ அந்த சிக்கல்கள்லேருந்து தான் ஒரு நாவல் உ உருவாகுது. அப்படி தான் எந்த நாவலும் உருவாக முடியும். ஒரு அடை அடையாளத்துக்கு ஒரு இதை உருவாக்கிறோம். இந்த அடையாளத்தை உருவாக்கி ஒரு அது நாவலாக திரண்டு வர்றதுக்கும் அதனுடைய மொழிக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது.
இப்போ உங்களை பற்றி சொல்லுங்களேன். ஏன்னா இப்போ நீங்கள் எப்படி இந்த எழுத்து துறைக்குள்ளே வந்தீங்க?
எங்கள் அப்பா ஆசிரியர். தினசரி நூலகத்துக்கு போகிறார் அப்பா. அவர் அதை கட்டாயமாக நினைச்சார், தன்னுடைய பிள்ளைகளை நூலகத்துக்கு அழைச்சி செல்ல வேண்டும் நினைச்சார். இப்போ அந்த மாதிரி இல்லை.
ம்.
என்னுடைய க க காலகட்டத்திலலாம் நூலகத்துக்கு போகிறதுங்கிறது ஒரு செயல்பாடு இரு இருந்திருக்கு. போயாத படிச்சுட்டே இருப்பான். அப்படி தான் அப்பாவும் ஆமாம் அறிமுகப்படுத்தி வைக்கிறார்.
இலக்கியத்தை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. ம் ம்
அப்பா நிறைய படிக்கிறார்.
ஓகே.
காந்தி மேலே மிகுந்த பற்று கொண்டார் அப்பா. அதனால் வந்து ஆனால் எங்கிட்ட அரசியல் பார்வையை விட இலக்கிய பார்வை தான் அதிகமாக இருந்தது.
ம்.
அடிப்படையில் ஒரு இலக்கிய விதை இருக்கிறது தான் வரணும். ஆனால் நானும் கட்டுரையில் இருக்க, சிறுகதையில் இருக்க இரு இருந்திருக்கு.
எல்லா வடிவமும் முயற்சி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ உங்களோட இதுலேயே நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இடதுசாரி இயக்கங்கள் மேலே ஒரு ஆர்வம் கொண்டு வரோம், அதுலேயும் பயணிச்சிருக்கீங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் காந்தி மேலே உங்களுக்கு ஒரு தீவிரமாக பற்று வந்திருக்கு. உங்களோட சிறுகதைகள்லாம் கூட காந்தியை பிரதானப்படுத்தி எழுதியிருக்கீங்க.
ம்
காந்தி உங்களை எப்படி இன்ஸ்பயர் பண்ணாரு? காந்தி மேலே இந்த ஈடுபாடு வந்ததை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்லை, ஏன்னா ஒரு விஷயம், காந்தி மேலே ஈடுபடுவதற்கு முன்னால் ஒரு இடதுசாரி பார்வை எனக்கு இருந்தது. அப்போது தொடர்ந்து அதை பற்றி சிந்திக்கிறேன். சிந்திச்சுட்டு பேசிட்டு இருக்கேன், நண்பர்களோட பேசுகிறேன், விவாதிக்கிறேன்.
ம்.
ஒரு கட்டத்தில் காந்தி ப படிக்க தொடங்குறேன். காந்தி இப்போ நம்ம படிக்க தொடங்கும்போது தான் காந்தி நம்ம நினச்ச மாதிரி இல்லை. ஆ ஆமாம், அவர் வேறு.
கேள்விப்பட்ட காந்தி வேற, படித்த காந்தி. ஓகே.
அவர் இந்தியாவினுடைய அல்லது உலகத்தின் மிகப்பெரிய ஆளுமை அப்படிங்கிற விஷயம் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு தெரிஞ்சுக்கிற பத்தாண்டு ஆச்சு. இந்த பத்தாண்டு காலகட்ட இடைவெளியில் தான் நான் டால்ஸ்டாய் படிக்கிறேன். காந்தி க காந்தி படிக்கிறதுக்கு முன்னாடியே டால்ஸ்டாய் படித்தேன். எனக்கு காந்தி காட்டிலும் டால்ஸ்டாய் முக்கியமானவர்.
ஓ.
டால்ஸ்டாய் முக்கியமாக பெரிய ஆளுமை. டால்ஸ்டாய் டால்ஸ்டாயிடமிருந்து கற்றுக்கொண்டது தான் அதிகம். டால்ஸ்டாயும் தாஸ்தாஸ்கியும் எனக்கு முக்கியமான ஆளுமைகள். காந்தி நடத்துகிற போராட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த போராட்டங்கள் அறம் சார்ந்த போராட்டங்கள். அறத்துக்கு பிறவ அறம் பிறழ்ந்த ஒரு போராட்டத்தையும் காந்தி நட நடத்துனதில்லை. அதை வந்து அதை பற்றி யோசித்தேன். ஆம், இப்போது காந்தியினுடைய ஆளுமை அப்படிங்கிறது பெருகி எனக்கு உருவாச்சு. அதுதான் காரணம். அதை பற்றி நிறைய பேசுறதுக்கும் இருக்குது.
இன்னைக்கு தமிழ் சினிமாவில், இந்திய சினிமா ஆகட்டும், ஆயிரம் கோடி வசூல் பண்ணுது, ஐநூறு கோடி வசூல் பண்ணுதுன்னா சொல்கிறாங்க. ஒரு நடிகருக்கு சம்பளமே இரநூறு கோடி ரூபா வரையும் கொடுக்குறாங்க. ஒரு திரைப்படத்துக்கு கொடுக்கக்கூடிய கவனம் ஒரு எழுத்தாளனுக்கு கிடைக்கிறது இல்லைன்னு இங்கே பரவாயில்ல ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. ஒரு ஆயிரம் புத்தகம் விற்கிறதே இன்னைக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கு. இந்த எழுத்து இலக்கியத்தை சினிமா சாப்பிட்டுருச்சோ?
அப்படிலாம் கிடையாது. என்னென்னா, ஒரு நடிகனை கா காட்டிலும் டைரக்டர் முக்கியமாக ஆ இல்லை, நடிகன் தான் முக்கியமானவன். அது நம்முடைய உலக அளவழியே நடிகன் முக்கியமானவங்கிற விஷயம் முன்னே வந்துருச்சு. நடிகன் இல்லாமல் சினிமா இல்லை. அதை தீர்மானிக்கிற நடிகன் தான். இன்னமும் அந்த இடமா இருக்குது. ஏன்னா நம்முடைய மார்க்கெட் பெருசு, தமிழ் மார்க்கெட் பெருசு.
ம்
இந்த பெரிய மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு இப்படி தான் இருக்க முடியும். ஈரானிய படங்களையோ மற்ற திரைப்படங்களையோ பார்த்திங்கன்னா இது வந்து அப்ப அப்படி அப்படி இல்லை. அமெரிக்கா திரைப்படங்களுக்கு ஒரு வகையில் ஹாலிவுட்டு இருக்கும். அதே சமயத்தில் ஹாலிவுட் அல்லாத ரொம்ப சிம்பிளான திரைப்படங்களும் இருக்கும். பல வகையும் இருக்குது. நம்மகிட்ட அந்த வகை அப்படி இல்லை.
தமிழில் குறிப்பாக சினிமாவுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியம், சினிமா நடிகர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியம் ஒரு இலக்கியத்துக்கோ எழுத்தாளருக்கோ கொடுக்கப்படுறதில்லை. நான் என்ன சொல்கிறேன், சினிமா கொண்டாடலாம், அது வேற மீடியா, தவறு இல்லை. ஆனால் மக்களுக்கு ஒரு மனநிலை இருக்குல்ல, சினிமாவை கொண்டாடுற அளவுக்கு இலக்கியத்து மேலே கவனம் பெறலையோ, அது அதில் உங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லையா?
இப்போது ஆக்சுவலாக நம்மகிட்ட வாசிப்பே நமக்கு குறைவு. நூறு பேர் ப படித்தாலும் பத்து பேர் படித்தாலும் வாசிக்காமே போன போனாலும் எழு எழுதுறவன் இருந்து கொண்டே இருப்பான்.
இல்லை. ஆனால் பொதுவாகவே நம்ம தமிழ் இலக்கிய சூழலை பொறுத்த வரையிலும் ஒரு தரமான இலக்கியத்தை படைச்சவங்க, உங்களை மாதிரி விருது பெற்றவங்க கூட தன்னோட வாழ்நாள் காலம் முழுக்க ரொம்ப சிரமப்பட்டவங்க, பொருளாதார ரீதியாக நொடிஞ்சு போய் உடல் உபாதைக்கு ச மருத்துவம் பார்க்க காசு இல்லாமல் இறந்து போன மாதிரி நிகழ்வுமே இருக்கு.
ஆ போய் பார்த்தேன்.
அப்போ ஒரு ஒரு எழுத்தாளனுக்கு இறுதியா ஆ அப்போ ஒரு எழுத்தாளனுக்கு என்ன கிடைக்குதுங்கிறது ஒன்று இருக்குல்ல.
பாரதியும் அப்படிதான். ம்
பொருளாதார ரீதியாக பண உதவிக்கு மாதிரி கிடைக்காட்டி கூட ஒரு அங்கீகாரம் பெருசா இல்லையோ, ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கான ஸ்பேஸ் கூட இங்க இல்லையோ?
அந்த அதுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
இப்போ என்னன்னா, ரைட்டர் வந்து எதிர் எதிர்பார்க்கறதே இல்லை. பாரதி எதிர்பார்த்தானா? புதுமைப்பித்தன் எதிர்பார்த்தாரா? எப்பொழுதாவது யாராவது ஒ ஒருத்தருக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கிது. பல பேர் அங்கீகாரமே இல்லாமல் எழுதி எழுதிட்டுருக்காங்க. சிறந்த ரைட்டர்ஸு அங்கீகாரம் அற்றவங்களாக இருந்து இருந்துகிட்ருக்காங்க. அது விஷயமே நினைக்கிறேன். அங்கீகாரத்தை எதிர்பார்த்து எந்த ரைட்டரும் ஒர்க் பண்ண எனக்கு தெரியல.
ம்
சில பேர் இருக்கலாம், அங்கீகாரத்துக்காக ஏங்கலாம். ரைட்டருடைய நோக்கமே வேறு. அவனுக்கு எழுததான் நோக்கம், எழுத்து தான் அ- அடிப்படை, எழுதுதான் நான் நோக்கம். எந்த வகையான எழுத்தாளர் இருந்தாலும் சரி, ஒரு ரைட்டராக வர்றபோது அவன் வேறு மாதிரியான இதாக மாறுறான்.
நீர்வழிப்படுவோம் நாவலோட முதல் வரி எழுத ஆரம்பிக்கல நீங்க யோசிச்சிங்களா, இந்த நாவல் வந்து பரவலாக வாசிக்கப்படும், சாகித்ய அகாடமி விருதெல்லாம் கிடைக்கும், இவ்வளோ பாராட்டியும் புகழையும் கொடுக்கும்லாம் நினைச்சு பார்த்தீங்களா?
இல்லை, இது முக்கியமான நாவல்ங்கிறது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
தெரியும். ஓகே. இல்லை, ஒவ்வொரு எழுத்தாளருக்கும் அவர் எழுதுறது எல்லாமே முக்கியமாக தான்.
ஆமாம், இது ஆமாம் ஆமாம் முக்கியம். ரொம்ப ஒரு நல்ல படைப்பை உருவாக்கியிருக்கேன் அப்படிங்கிறது திருப்தி.
திருப்தி இருந்துச்சு உங்களுக்கு. ம்
அதுக்கப்புறம் நாவல் வந்து வந்த வந்த த தருணத்திலேயே பல பேர் இதை பற்றி எழு எழுதினாங்க.
ம் இந்த நீர்வழிப்படுவோம் நாவல் விருதுக்கு முன்னாடி நீங்க வெரி பிகினிங்ல யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப சிலாகிச்சு பேசியிருப்பாங்க இல்லையா? முதல் பாராட்டு இல்லை நீங்க ரொம்ப ரசிச்ச பாராட்டு, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
ஃபஸ்ட்டு வந்து நீர்வழி படும் நாவலை பற்றி ரெண்டு பேர் பேசுகிறாங்க. நாவல் வர்றதுக்கு முன்னாலேயே ரெண்டு பேர், ஒன்று ஜி குப்புசாமி, இன்னொருத்தர் சுகுமாரன், ரெண்டு பேரும் பேசுகிறாங்க.
யாருங்க? ஓகே.
நான் அவங்ககிட்ட கேட்டேன், எப்படி இருக்கு கேட்டேன். நாவல் அச்சுக்கு போகிறதுக்கு முன்னே கேட்டேன், பாரதி இந்த நாவல் தமிழிலே மிக முக்கியமான நாவல்.
ஓ, அப்படி சொன்னாங்களா?
ஆ ஆமாம், மிக முக்கியமான நாவல்.
ஓ,
நீங்கள் சொல்கிற மற்ற நாவல்களை விட நிழலுக்கும் மிக முக்கியமான நாவல் அப்படின்னு சொன்னாங்க ரெண்டு பேரும். அப்புறம் தான் எனக்கு நம்பிக்கை வந்தது. அப்புறம் உடனடியாகவே அது கவனம் பெற்றது. உடனடியாக வேகமாக கவனம் பெற்ற நாவல்களை நிழல் இதுவும் நிழல் உடுப்பும் வேணும்.
வெளியான உடனே. ஆனால் ஒரு பாராட்டு இருக்குன்னா அங்கே வந்து நிறைய குட்டுகளும் இருக்கும், விமர்சனங்களும் இருக்கும்.
ம் ம்
என்னடா நம்ம நல்லா தான் எழுதியிருக்கோம், இதுக்கு இப்படி கடுமையான விமர்சனங்கள் வச்சிருக்காங்களேன்ட்டு இந்த நாவலுக்கு வந்த உங்களுக்கே ஏண்டான்னு யோசிச்ச விமர்சனம் ஏதாவது இருக்கா?
ஒரு விமர்சனம் கிடையாது, எல்லாருமே பாராட்டினாங்க இந்த நாவலை.
ஓ ஓ
நாவலுக்கு எதிராக ஆமாம் இல்லை, இப்போ பெருசாக ஒன்றும் வ வரல.
ஏன்னா நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க சில எதிர்கருத்துக்களும் வந்ததுன்னு சொன்னீங்க. ஓகே ஓகே. ஆ,
பெருசாக அதிர்க்கத்தில் வராத நாவல்லாம் நீரோடு படம் தான்.
உங்களுடைய நாவல்கள் எல்லாமே நிழலின் தனிமையாகட்டும், நடராஜ மகாராஜா ஆகட்டும், நொய்யல் ஆகட்டும், நீர்வழிப்படுவோம் எல்லாமே நாவரிசை கொண்டதா இருக்கு.
நான் நானே யோசிச்சிடல,
ஓ, அப்படியா?
யோசி யோசிச்சிடல.
இப்ப யோசிக்கிறீங்களா நாவரிசையில எல்லாமே இருக்குங்கிறது?
இப்போ தான் சொல்கிறாங்க, இப்போ தான் சொல்கிறாங்க. செல்லப்பான்னு ஒரு நண்பர், எனக்கு நெருங்கிய நண்பர், கா காலேஜ் சொல்ல வேலை செஞ்சார். அவர் தான் இப்போ சொல்கிறார், நான் ஒரு சிலையே இருக்குது தேவரையுடைய நாவல்கள் அப்படின்னு.
ம்
அப்புறம் நான் எடுத்து பார்த்தேன்.
ம்.
நான் அவர் சொன்ன உண்மைதான், நாவரிசையில் இருக்குது அப்படின்னு பார்த்தேன்.
சினிமா சென்டிமெண்ட் மாதிரி இப்போ நம்ம நாவை கண்டினியூ பண்ண வேண்டிய சூழல் வந்துடும்.
ஆ அது மாதிரி ஒன்றுமே கிடையாது.
ஓ,
அந்த நாவலுக்கு அந்த தலைப்பு தேவையாக இருந்தது. தனராஜ் மகாராஜ் என்னென்னா ஏற்கனவே ஒரு நடராஜன் ஒருத்தர் ஒருத்தருடைய வாழ்க்கை நிழல் பொருத்தமான தலைப்பு. அந்த அதை தவிர வேறு தலைப்பு வைக்க முடியாது. நீர்வழிப்பு அது சங்க இலக்கியத்தில் வர இது. எனக்கு சங்கத்து இலக்கியத்து மேலே இழு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நொய்யல் அதுக்கு முன்னாலே ஒர்க் பண்ணது. நொய்யலுங்கிறதே வந்து என் நான் வா வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நதியுடைய வாழ்க்கை. இந்த அந்த அதை தவிர என்ன ஆ ம்
வேற என்ன பேர் வைக்க முடியும்? ம். நீங்க கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா எழுதிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
மொத்தமே நாலு நாவல் தான் வெளியாயிருக்கு, சில சிறுகதை தொகுப்புகள் எல்லாமே ரொம்ப குறைவா இருக்க மாதிரி தோணுதோ?
ம் இல்லை, இப்போது இங்கே கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நான் மற்றவர்களையோ நிறைய இப்போ நாலு நாலு நாவல்கள் குறைவான கணக்கு கிடையாது.
ம். இல்லை, ஏன்னா நாற்பத்தஞ்சு வருஷமா எழுதுறீங்க.
ம் இல்லை, நாற்பத்தி இல்லை நாற்பத்தஞ்சு வருஷமாக எழுதுகிற போதும் கூட நான் பல்வேறு இதை செஞ்சுருக்கேன்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் உங்களோட முதல் நாவல் வருது. ம்.
நிறைய சி சிறுகதைகள், அரசியல் கட்டுரைகள். நான் எழுதின அளவுக்கு அரசியல் கட்டுரை அதிகமாக க எழுதுனவங்க மற்ற கிடையாது.
ம். ம்.
மின்னம்பலத்துலேயே நிறையா கட்டுரை வந்திருக்கு. ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டு கட்டுரையாக எழுதியிருக்கேன். இயல்பாகவே எனக்கு ஒரு நான் ஒரு பொலிட்டிக்கலான ஆள், அரசியல் சிந்தனைகள் கொண்ட ஆள் நான். ஆனால் எனக்கு அரசியல் கட்டுரைகள் எழுதுவது ஓப்பாக இருந்தது, மகிழ்ச்சியாகவும் இருந்தது. முதலில் வந்து எழுதுனது தொடங்குனது நொய்யல் தான்.
ஓகே.
நொய்யல் தான் பல வருஷங்களாக எழுதிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகள் நொய்யல் ஒர்க் பண்ணேன்.
ம்.
அது எனக்கு ஏன்னா அந்த நாவல் திரும்ப திரும்ப என்னுடைய மனசில் இருந்துகிட்டே இருந்தது. அதற்கு இடையில தான் இந்த நாவலை எழுதுகிறேன். நொய்யலை கிட்டத்தட்ட கைவிட்டுட்டு ஒரு நாவல் தொடங்குறேன்.
ம்.
அதுதான் நிழலின் தனிமை. அதை பற்றி பரவலான உரையாடல், பேச்சு, வாழ்த்து இதெல்லாம் வந்தது. அதுக்கடுத்தது நடராஜ மகாராஜ். நான் வாசித்த எனக்கு பிடித்த நாவலாக இதை சொல்லுவேன்.
உங்களோட ஒர்க்லயே.
ஆமாம், நடராஜ் மகாராஜ் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு.
ம்.
அதுக்கான ஒரு அர அரசியலும் இருக்குது.
ஓகே.
ஒரு கிட்டத்தட்ட அரசியல் நாவல். அதற்கடுத்து தான் நீர் ஒளிப்படம்.
நீர்வழி படுவோம் எழுதுறீங்க.
ம் நீர் ஒளிப்படத்துக்கு பிறகு நொய்யல்.
நாலு நாவல்கள் நாலு நாவல்கள். இப்போது என்னென்னா, இந்த எழுத்தாளனாக இருக்கிறது எளிய காரியம் கிடையாது. எழுத்தாளன் வந்து எழுத்த தொழிலாக கொள்றதில்லை. ஏன்னா தமிழில் நடக்கிறதே இல்லை. பல எழுத்தாளர்கள் வந்து எழுத்த தொழிலாக வச்சுருப்பாங்க. ஒரு தொழில், எழுத்துங்கிறது தொழில் தொழில். பாரதி சொன்ன மாதிரி எமக்கு தொழில் எழுத்து, இனிமே பொறும் சோழ சோழாத இருக்கு. அது அது பாரதிக்கே பாய்க்கிறது. பாரதியினுடைய விருப்பமே தொழில், எழுத்து. அதான் சொல்கிறேன். அது தொழிலாக மாறலை. தொழிலாக மாறாததுக்கு காரணமே இந்த சூழல் தம் தமிழில் இல்லை. அது முக்கியமான காரணம்.
இல்லை, எழுத்து தொழிலா மாறலன்னு சொல்றீங்கல்ல, எழுத்துக்கான போதிய அங்கீகாரம் கிடைக்கல, அதுல இருந்து வருவாய் வரல, அதனால அதை முழு நேரமா எடுத்து இன்னும் ஆர்வமா செய்ய முடியலங்கிற கோணத்துல சொல்றீங்களா?
இப்போது ம் இல்லை, எழு எழுத்து தொழிலாக மாறலைங்கிறக்கும் எழுத்து ஒரு தொழிலாக இருக்கிறவங்க வேற வித்தியாசம் இருக்குது.
இல்ல
எழுத்து அப்படிங்கிறது வந்து பிற மொழிகளில் வந்து எழுத்து வந்து தொழிலாக இரு இருக்குது. தொழில் ரீதியான விஷயம் அப்படித்தான் இருக்க முடியும். தொழில் ரீதியாக இருந்ததுன்னா அவன் ரைட்டர் பல விஷயங்களை எழுத எழுத முடியும். இத்த எத்தனையோ ரைட்டர்ஸ் வந்து பிற மொழி எழுத்தாளர்கள் வந்து எழுத்தை தொழிலாக கொண்டிருக்கிறது. அது ப்ரொஃபஷனான விஷயம். அந்த ப்ரொஃபஷன் தமிழில் உருவாகுது.
எழுத்து வடிவத்திலேயே சிறுகதை, நாவல், நீங்க கூட நிறைய இதுல சொல்லியிருக்கீங்க, எனக்கு சிறுகதை எழுதுறதுன்னா ரொம்ப பிடிக்கும், பட் நான் எழுதுற சிறுகதையே நெடுகதை மாதிரி தான் பெருசா இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா அது நாவலோட ஒரு வடிவமாவே கூட நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா நான் சிறுகதையை விரும்பி எழுதுறேன்ட்டு சொன்னீங்க. ஆஹ் உங்களுக்கு பிடிச்ச வடிவம் எது?
சிறுகதை.
குறிப்பா ஏன் அது?
ஆமாம், சரிவா சரிவான வடிவம்னா சிறுகதை. நீங்கள் நாவலை வந்து அதுக்கு ஒரு விரிவான களம். அந்த களம் வந்து இப்போ அதால் இல்லாமே எழுதலாம் சொல்கிறாங்க. நான் அப்படி செய்ய மாட்டேன். எந்த களமாக இருந்தாலும் அந்த வடிவத்துக்கான நேர்த்தி வேணும்னு நினைக்கிறேன். மற்றவர்களோட கருத்தை பற்றி எனக்கு தெரியாது.
சாகித்ய அகாடமி விருது வாங்கின பின்னாடி ஆஹ் உங்களுக்கு கவனம் நிறைய பெறும், உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பாங்க அங்கீகாரம்.
ம் மிகப்பெரிய அங்கீகாரம், மிகப்பெரிய அங்கீகாரம் சாகித்ய அகாடமி.
நீங்க பர்சனலா எப்படி ஃபீல் பண்றீங்க? உங்களுக்கு ஏதாவது தொடர்ச்சியான அழைப்பு வரும், நிறைய பாராட்டு வரும், அடுத்து எழுத போற உங்களோட எழுத்து மேல வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும். எப்படி இதை ஹேண்டில் பண்ண போறீங்க? உங்களுக்கு ஏதாவது அந்த விருது வந்து ஒரு மனதளவில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கா ஏதாவது?
இல்லை, நிச்சயமாக மாற்றம். எனக்கு இந்த விருது கிடைச்சது எனக்கு கிடைச்ச அங்கீகாரம் மட்டும் இல்லை. இப்போது ஒரு வாழ்நாள் பூரா எ எழுதிட்டு இருக்க ஒருத்தனுக்கு நான் அங்கீகாரத்தை தவிர வேறு என்ன இருக்க முடியும்?
குறிப்பா அதுவும் எழுத்தாளருக்கு.
ஆ ஆமாம், எழுத்தாளன் எழுத்தாளனுக்கு அதுதான் எழுத்தாளனுக்கு வந்து அங்கீகாரம் தான்.
ம் ம்
அங்கீகரிக்கப்படாத எழுத்தாளரும் இருக்காங்க த தமிழில் முக்கிய நிறைய பேர் இருக்கு இருக்காங்க.
நான் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கேன், அப்படி தான் சொல்ல முடியும். அதுக்காக நான் வந்து சாகித்ய அகாடமிக்கு நன்றி சொல்லவும் க கடமை பட்டிருக்கேன்.
உங்களோட எழுத்துல நிறையா சாதிய கொடுமைகளும் சாதியால நீங்களே நிறைய சொல்லியிருக்கீங்க, நானுமே நிறைய சாதிய கொடுமை அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு சூழல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அந்த கொடுமையெல்லாம் குறைஞ்சிருக்கா இல்ல அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதிகமாக இருக்கு, அதிகமாக இருக்கு.
அப்படியா? ஓ.
ஏன்னா நீங்கள் வந்து குறைஞ்சிருக்குன்னு நம்பலாம், ஆனால் உண்மையில் அது அதிகமாக இருக்கு. சாதி அப்படிங்கிறது வேற வடிவம் எ எடுத்திருக்கு. அப்போது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இந்த கொடுமைகள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது வேற கொடுமை கொடுமை கிடையாது. அது வாழ்க்கை முறையாக இருந்தது. அந்த வா வாழ்க்கை ம முறையிலேருந்து இப்போது ஒரு கொடுமையாக மாறி இருக்கு. இப்போ தான் கோல்ட்ராஜ் அது எப்படி நடந்தது? அது வந்து ஒரு ஒன்றுமே காரணம். நம்ம கோல்ராஜுக்குங்க இளை இளைக்கு நேர்ந்து சாதி சார்ந்த பாகுபாடு காரணமாக நிகழ்ந்தது. இந்த மாதிரி தொடர்ந்து நடக்குது, தொடர்ந்து நடக்குது. இது இதிலிருந்து வெளி இன்னுமே அது சமூகம் விடப்படவில்லை. அந்த அந்த சாதி பாகுபாடுகளிலிருந்து விலகாத வரைக்கும் சமூகம் முதிர்ச்சி அடைந்ததாக சொல்ல முடியாது. அந்த உரையாடல்கள் வந்து இப்போது தீவிரமாக இருக்க காரணமே சாதி அப்படிங்கிறது வலுவாக இருக்குதுங்க அடையாளம். அதனால தான் நான் சொல்கிறேன், நாம் இன்னும் சாதியிலிருந்து விடப்படவில்லை, வலுவாக மாறி இருக்கோம்.
உங்களுடைய அடுத்த படைப்பு என்ன எழுத ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமாம்,
என்ன மாதிரி இருக்கும்? அடுத்ததும் நாவல் தானா இல்லை எப்படி?
நாவல் தான். நான் வந்து ஆதியாகமம்னு ஒரு நாவல் ஒரு நூற்றம்பது பக்கம் எழுதிட்டுருக்கேன். ஒரு எட்நூறு பக்கம் அல்லது தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் பக்கம் நாவல்.
நாங்களும் அந்த நாவலை எதிர்பார்த்துருக்கோம்.
ம்
News Mirror Tamil சார்பாக சாகித்ய அகாடமி விருது பெற்றதுக்கு இன்னொரு முறை வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றி சார், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.